Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும், இதான் மெயினாக பார்க்குறோம். ராகு பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் பதினெட்டாம் தேதி இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்த ராகு மூன்றாம் இடத்துக்கு வர்றார். இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்த கேது பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. அதுலேயும் அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு சுமார் ஏழு மணி நாற்பது நிமிஷத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்களை கொடுக்கும் அதான் பார்க்குறோம். இந்த பெயர்ச்சியில் நீங்கள் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது நவகிரகங்கள் ஒன்பது உங்களுக்கு தெரியும். அந்த நவகிரகங்கள் ஒன்பது நம்ம கண்ணுக்கு தெரிகிறது சூரியன், சந்திரன், இந்த ரெண்டு கிரகங்கள் மட்டும்தான். இந்த சூரியனும் சந்திரனுமே பிடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த ராகு கேதுக்கு உண்டு. சூரியனை பிடிக்கிற பொழுது நாம் சூரிய கிரகணம்னு சொல்றோம். சந்திரனை இவர்கள் ஆளுகின்ற பொழுது சந்திர கிரகணம் வரதா சொல்றோம். ஆக ஒளி கிரகமான சூரியனும் சந்திரனுமே பிடிக்கக்கூடிய ஆற்றல் ராகு கேதுகளுக்கு இருக்குன்னா நம்மெல்லாம் சாதாரண மனிதர்கள். அப்ப நம்ம வாழ்க்கையில இவங்க மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் உருவாக்கக்கூடிய கிரகங்கள். நம்ம வாழ்க்கையில எதிர்பாராத நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளுக்கும் இந்த ராகு கேதுகள் தான் ரொம்ப முக்கியமான கிரகம். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம்னு அர்த்தம், கேதுன்னா சுருக்கம்னு அர்த்தம். நம்ம வாழ்க்கையில எதிர்பாராத நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கெல்லாம் இந்த கிரகங்கள் தான் காரணம். அப்படிப்பட்ட ராகு கேது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இந்த பதிவை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி, வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் மனசுல வச்சுக்கணும். எல்லா கிரகங்களும் சுப கிரகங்கள், எல்லா கிரகங்களும் பாவ கிரகங்கள். இங்க ராகு கேது ரெண்டுமே பாவ கிரகங்கள் தான், ரெண்டுமே பாம்பு தான். என்னதான் நம்ம பாம்புக்கு பால் வார்த்தாலும் பாம்பு என்னவோ பாம்பு தான் கொத்ததான் செய்யும். அப்படி பார்க்கிற போது ராகு கேது ரெண்டுமே பாம்பு, தீய கிரகங்கள் தான். ஆனாலும் இவங்க நம்ம வாழ்க்கையில செய்யக்கூடிய பலன்கள் பெரிய லெவல்ல உண்டு. ஒரு நன்மையை செய்யக்கூடிய அதே கிரகம் தான் இன்னொரு தீய பலன்களையும் செய்யும். ஒரு தீய பலனை செய்யக்கூடிய கிரகம் இன்னொரு சந்தர்ப்பத்துல நமக்கு நல்ல பலனையும் செய்யும். இதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை பாருங்க. அப்படி பார்க்கிற போது இது வரைக்கும் நான்காம் இடத்துல அந்த ராகு இப்போ உங்களுடைய மூன்றாம் இடத்துக்கு வர்றார். எப்பயுமே மூன்றாம் இடம் வெற்றி, தைரியம், தன்னம்பிக்கை. ஸோ உங்கள் வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகளுடைய தன்மை மாறி உங்களை அறியாத தைரியம் வந்துடும், தன்னம்பிக்கை வந்துடும். முதல்ல இவரால் என்ன நன்மைகள் இந்த ராகு கேதுகளால் முதல்ல பார்ப்போம். அப்புறம் என்ன பிரச்சனைன்னு பார்ப்போம். அதுலேருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் என்னங்கிறதையும் பார்ப்போம். முதல்ல உங்களால் என்னெல்லாம் நமக்கு வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது அப்படின்னா, வாழ்க்கையில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை நீங்கள் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறீங்கிற பிளானிங்கை இந்த பயிற்சியிலேருந்து நீங்கள் ஆரம்பிங்க. உங்களுடைய பிளான் சக்ஸஸ்ஃபுல்லாகும். வாழ்க்கையில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாகவே மாறுவதற்கான வாய்ப்புகள் இந்த ராகு பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். வாழ்க்கையில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, இந்த ப்ராஜெக்ட் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிற பிளானை பண்ணுங்க. இந்த பிளான் நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். வாழ்க்கையில் உங்களுடைய கோல், எய்ம், அச்சீவ்மெண்ட் இதெல்லாமே நீங்கள் டெவலப் பண்ணுங்க. ஸோ மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தலங்கள். எகெயின் அண்ட் எகெயின் மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணுங்க. நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாகவே நீங்கள் ஆயிடுவீங்க. அது சம்மந்தப்பட்ட ஆட்கள் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. குறிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது, தைரியம் இல்லை, மனக்குழப்பம் இருக்குது அப்படின்னா அதை தீர்ப்பதற்கு யாரோ வருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. இது அத்தனையுமே இந்த பயிற்சியில் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அருள் பாலிக்கக்கூடிய இடம் மூன்றாம் இடம். அங்கே தான் ராகு வர்றார். ஸோ அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அத்தனை விதமான தகவல் தொடர்பையும் நீங்கள் பயன்படுத்துவீங்க, ஹேண்டில் பண்ணுவீங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. நிறைய உங்களை லேர்ன் பண்ணுவீங்க, ஏர்ன் பண்ணுவீங்க. குறிப்பாக நீங்கள் பார்ட் டைமாகவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ ஆப்லேயோ நிறைய படிப்பதற்கான வாய்ப்புகள், உங்களுடைய ஸ்கில்லை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உருவாகும். ஏதோ ஒன்று நீங்கள் டெவலப் பண்ணிட்டு இருப்பீங்க, ஏதோ ஒன்று படிச்சுட்டு இருப்பீங்க. ஃபர்தராக நீங்கள் பார்ட் டைம் ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ மேலே படிப்பீங்க. இது அத்தனையுமே திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் இந்த ஒன்றரை ஆண்டுகளில் இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்தே இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் உங்களை பெரிய லெவலில் எக்ஸ்போஸ் பண்ணி வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் இந்த காலங்களில் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் டைரெக்டாக கம்யூனிகேட் பண்ணுங்கள். நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, உங்களுடைய உறவுகளால் நற்பலன்கள், அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த காலங்களில் இருக்குது. அடிக்கடி இந்த காலங்களில் நீங்கள் ட்ராவல் பண்ணுவீங்க. இந்த ட்ராவல் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும், நன்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். எல்லா விதமான உறவுகளாலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். தனு இது தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் நான் ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு போகும், சேல் ஆகும். என்னுடைய சொத்துக்கள் இது வரைக்கும் விற்கலைங்கிறவங்களுக்கு விற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ரொம்ப நாளாக நான் இடம் மாறணும், வீடு மாறணும், ஊர் மாறணும்னு நினைச்சேங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மாற்றங்கள் உங்களுக்கு உண்டு.
ஸோ எல்லாமே நடப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் ராகு வந்து தகவல் தொடர்பு சாதனங்கள், ராகு கேதுவும் முதல்ல சொன்னேன். அப்படி இருந்தாலும் யாரெல்லாம் நீங்கள் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதுலேயும் பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் தொழில் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் யாரெல்லாம் கமிஷன் தொழில் பண்ணுறீங்க, ப்ரோக்கரேஜ் பண்ணுறீங்க, கான்ட்ராக்ட் தொழில் பண்ணுறீங்க, கன்சல்டன்சி பண்ணுறீங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் நல்லா இருக்குது. அதுலேயும் ராகு கேது டிஜிட்டல் துறையில் இருக்கவங்க, மீடியா லைனில் இருக்கவங்க, மார்க்கெட்டிங் லைனில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் நல்லதொரு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பதற்கான கிரகம் உங்களுக்கு ராகு. ஸோ அப்படி பார்க்கிற போது இது எல்லாமே உங்களுக்கு பெரிய லெவலில் நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். அடுத்தபடியாக கேது பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஃபர்ஸ்ட் ஒன்பதாம் இடம் தெய்வ அனுகூலம். இந்த காலத்தில் அடிக்கடி நீங்கள் கோயிலுக்கு போவீங்க, தெய்வ தரிசனம் பண்ணுவீங்க, ஆலய தரிசனம் அமையும். நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் பற்று, மதத்தின் மேல் ஈடுபாடு, இது அத்தனையும் உங்களுக்கு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் உங்களுக்கு ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. ஹையர் எஜுகேஷனுக்காக அடிக்கடி நீங்கள் ட்ராவல் பண்ணுறது, அதர் ஸ்டேட் போகிறது, அதர் கண்ட்ரி போகிறது, அல்லது அப்ராடுக்கு முயற்சி பண்ணுறது அத்தனையும் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ரொம்ப நாளாக நான் பாஸ்போர்ட் வீசாக்கு அப்ளை பண்ணி வராமல் இருக்குங்கிறவங்களுக்கு வரும். ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுவீங்க. இந்த காலங்களில் நான் பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்கல, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அமையுமான்னு தெரியலன்னு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இது எல்லாமே கேது உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது. ஸோ இந்த காலத்தில் தேடுதல் என்பது மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்கும். இது அத்தனையுமே உங்களுக்கு கேது பகவான் உங்களுக்கு செய்கிறதுக்கான வாய்ப்புகள் தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு உண்டு. ஆக இந்த காலங்களில் நீங்கள் அடிக்கடி தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமையும். அதுக்கும் பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. யாரெல்லாம் நான் முதல்ல சொன்னேன், இந்த காலங்களில் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்கன்னா, வேலையில் இருந்தீங்கன்னா வேலையில் உங்களுக்கு ப்ரொமோஷன் இருக்குது. வேலையில் பெரிய லெவலில் இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ, அரியர்ஸோ என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணீங்களோ அதுக்கான ரெக்கக்னைஸ் உங்களுடைய ஜாபில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் வேலை இல்லைங்கிற சூழ்நிலை வராது. ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. லைஃப் முழுவதுமே இந்த ராகு கேது பயிற்சியில் தேடுதல் என்பது பெரிய லெவலில் வச்சுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் எடுத்து எவ்வளோக்கு எவ்வளோ சர்ச் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் எல்லா விதத்துலையும் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சியில் உங்களுக்கு பெரிய லெவலில் இருந்துக்கிட்டே இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் நான் இன்சென்டிவோ, போனஸோ, அரியர்ஸை எதிர்பார்க்குறேங்கிறவங்களுக்கு கிடைக்கும். அது அதோட நான் வந்து இந்த காலங்களில் வழக்குகள் இருந்தால் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்கான்னா கண்டிப்பாக வழக்குகளில் ஜெயிப்பீங்க. லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணீங்களோ அது அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். இந்த காலங்களில் உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுக்கு லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகி மேரேஜில் முடியும். நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போட தொழில் பண்ணீங்கன்னா பார்ட்னர்ஷிப் பார்ட்னர் லாபம் அடைவா, நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. உங்களுடைய லைஃப்பில் இது வரைக்கும் திருமணம் நடக்கலைங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. அதுலேயும் உங்களுக்கு யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்பு. உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பழக்க வழக்கங்களில் மாறுபாடு அடைவதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையுமே இந்த ராகு கேது பெயர்ச்சியில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த பயிற்சியில் இவ்வளவு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இருந்தால் கூட உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அந்தஸ்தில் நீங்கள் கவனமாக இருங்க. இந்த காலகட்டங்களில் சொந்த பிஸ்னஸில் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். கிடைச்ச வேலையை தக்க வைங்க, இல்லைன்னா வேலையில் பிரச்சனை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த காலங்களில் உங்களுடைய நட்பு வட்டாரத்தை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து ப்ராப்பர்ட்டி வாங்கலாம் நிறைய தடுமாற்றங்கள் என்பது உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். மன மாற்றங்கள்லேயும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுங்கிறது இருக்கும். அதனால் யார் மேலே நம்பிக்கை வைக்கிறீங்களோ அவங்கள கடைசி வரைக்கும் நம்பிக்கை வைங்க. யாரோடெல்லாம் நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட எல்லாம் டைரெக்டாக தொடர்பு கொள்ளுங்க. இது அத்தனையும் இந்த பெயர்ச்சியில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் கிடைச்ச வேலையை மகிழ்ச்சிகரமாக சந்தோஷகரமாக பண்ணுங்க. பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருங்க. இது உங்களுடைய life partner and business partner both side ரெண்டுக்குமே பொருந்தும். இதில் எல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. ஸோ இந்த பயிற்சியில் நீங்கள் வந்து அடிக்கடி தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். இருந்தால் கூட நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் மதத்தின் மேல் பற்று. இது ரெண்டாவது தடவை சொல்றதுக்கு காரணம் ராகு கேது, குறிப்பாக கேது மதம், மதம் சம்பந்தமான விஷயங்கள். இந்த காலத்தில் பெரியவர்களுடைய நட்பு, பெரிய மனிதர்களுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் நிறையவே உண்டு. அதை தக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குறிப்பாக அப்பா அம்மா ரெண்டு பேருடைய உடல் ஆரோக்கியத்தில் இந்த பயிற்சி முழுவதும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த காலங்களில் நீங்கள் துர்க்கையை அடிக்கடி கும்பிடுங்க, காளியை வழிபாடு பண்ணுங்க, வாய்ப்பு இருந்தால் விநாயகரை கும்பிடுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த பயிற்சியில். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்கும்போதெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போய் அடிக்கடி தரிசனம் பண்ணுங்க. நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.